Hi friends, 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை குயிக்காக நம்ம பார்த்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேங்க. இந்த பொட்டுக்கடலையை நல்லா வந்து மொறு மொறுன்னு வர அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நம்ம மீடியமான ஹீட்டில் வச்சு நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப வந்து கருவை விடாமல் பொன்னிறமாக நம்ம வறுத்துக்கலாங்க. இது போல் வறுத்துட்டு செய்யும்போது நல்லா மொறு மொறு நல்லா வாசமாக இருக்கும். அதனால தான் நான் இப்போ வறுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை ஒரு வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துருக்கேங்க. இப்போ அவல் சேர்த்துட்டு இதையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு செய்யும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. அதனால தான் நம்ம வறுத்துக்கிறோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு பார்க்கலாம். இதையும் 5 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு இதை நம்ம வேற ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. ஏற்கனவே பொட்டுக்கடலையும் நம்ம வறுத்துட்டோம். இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பவுடராக அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு இதில் நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உங்களுக்கு சுவைக்கு ஏற்ற மாதிரி, இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டிய குறைச்சா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு இது நல்லா உருகுன பிறகு நம்ம அரைச்சி வச்ச அவல் பொட்டுக்கடலை மாவை இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு பாதாம் பருப்புலாம் சேர்க்கல, வெறும் ப்ளைனாக தான் நெய் சேர்த்துட்டு அவல் பொட்டுக்கடலை மாவை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிக்க போகிறேங்க. ஏற்கனவே நம்ம இதில் வெல்லம் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் நமக்கு ஹீட்டு படும்போது நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். நல்லா ஒரு மீடியமான ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நமக்கு இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லா பக்கமும் நெய் பட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு இருக்குது. இதுவே நமக்கு கரெக்டான பதம். இதுக்கு நிறைய நெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை, பாகு பதமும் தேவையில்லைங்க. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நல்லா கை பொறுக்கிற சூட்டுலேயே நம்ம உருண்டையை பிடிச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம கை பொறுக்கிற சூடுலேயே நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். மீடியமான ஹீட்டில் இந்த மாவு இருக்கும்போதே டக்கு டக்குன்னு நம்ம உருண்டை பிடிச்சிடணும். இல்லைன்னா உருண்டை பிடிக்க வராது, வர வரன்னு வந்துடும். அந்த டைமில் வர வரன்னு இருக்கும்போது மாவு வந்து உருண்டை பிடிக்க முடியலன்னா இன்னும் கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து காய்ச்சிட்டு இதில் சேர்த்து உருண்டை பிடிச்சிக்கலாம். எனக்கு வந்து நான் வந்து உடனே இப்போ உடனே உருண்டைகளை பிடிச்சி எடுத்துட்டேன். அதனால் நான் டக்கு டக்குன்னு ஹீட்டாக இருக்கும்போதே உருண்டை பிடிச்சிட்டேன்.
சூடு தாங்க முடியாதவங்க நல்லா க்ளவுஸ் போட்டுட்டு கூட நம்ம உருண்டைகளை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு அதிகமாக நெய் தேவையில்லை, பாகுபதமும் தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால ஒரு மாதம் ஆனால் கூட கெட்டு போகாதுங்க. நம்ம வச்சிருந்து சாப்பிடலாம். அவலில் ஏராளமான சத்துக்கள் இருக்குங்க. பொட்டுக்கடலையிலையும் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. பொட்டுக்கடலை நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம சாப்பிட்டோன்னா இன்ஸ்டண்ட்டாக நமக்கு எனர்ஜி கிடைக்குங்க. இது போல் நம்ம செஞ்சு வச்சிட்டோன்னா நம்ம கவலையே பட தேவையில்ல. குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான சத்தான ஒரு ஸ்வீட் ரெசிபி வீட்டிலே செஞ்சு கொடுத்த திருப்தி இருக்குங்க. ஆனால் இது வந்து சூட்டோடையே நம்ம உருண்டை பிடிச்சிடணும், இல்லைன்னா பிடிக்க வராது. அப்படி வராதம்போது நெய் நல்லா காய்ச்சிட்டு மீண்டும் ஊற்றிட்டு நல்லா பிடிச்சிக்கோங்க. நான் வந்து ஹீட்லேயே இந்த அளவுக்கு டக்கு டக்குன்னு பிடிச்சிட்டேன் பாருங்கள். நம்ம இந்த அளவுக்கு பிடிச்சி எடுத்தாலே போதுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். இது குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைய கூட சாப்பிடலாம். ரொம்ப ஹார்டாக இருக்காது. பாவு காய்ச்சினோம்னா கூட கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். இது போல் செஞ்சால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் சாப்பிட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும் உள்ளார. இந்த ரெசிபிக்கு நெய் அதிகமாகவும் தேவையில்லை, பாகுபதம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். உடனடியாக 5 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொட்டுக்கடலையும் அவலும் இருந்தால் இது போல் சூப்பரான லட்டு செஞ்சிடலாம். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.